ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாத். டெபிட் கார்டு எல்லாரும் பாக்கெட்லயும் கண்டிப்பா காசு இருக்கோ இல்லையோ டெபிட் கார்டு அப்படின்றது இருக்குங்க. இந்த டெபிட் கார்டுக்கு நமக்கு இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்கன்றது ஒரு சிலருக்கு அரசு புரசல தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அந்த இன்சூரன்ஸ் இதுக்கெல்லாமா கொடுக்குறாங்க, என்னடா இந்த மாதிரி தொலைஞ்சு போனா கூடமா கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நிறைய வந்துட்டு உண்மைகள் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோங்க. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த இன்சூரன்ஸ் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் ஒருத்தர்கிட்ட சொல்லி அவர் போய் 2 லட்ச ரூபா கிளைம் அப்படின்றது பண்ணியிருக்கிறாரு. அதையும் இந்த பதிவில் வந்துட்டு பார்க்க போறோம். அண்ட் அதே போல எல்லாருக்குமே இது கிடைக்குமா, எல்லா பேங்க்லயுமே இதை பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அதையும் இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு பார்க்க போறோம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகே, நம்ம சேனல் Subscribe பண்ணலாம், Subscribe பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, அதாவது டெபிட் கார்டு அப்படின்றது எல்லாருமே இப்போ சரளமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் என்னுடைய வந்துட்டு தெரிஞ்சவர்கிட்ட சொன்னேன்னு சொல்ல இல்லைங்களா, அதுல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சவர், நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு சிலர் வாடிக்கையாளர்லாம் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அமையுது. அப்போ போகும்போது அவர் இது போல இறந்துட்டாரு, வாங்கினவர் இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் இது போல எல்லா டீட்டெயிலையும் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் நான் சொன்னேன், ஸோ எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அப்புறம் ஃப்ரீயாக பேசுறதுக்கான டைம் கிடைச்சதுனால நான் சொன்னேன், நான் இது போல் உங்கள்கிட்ட டெபிட் கார்டு இருக்கா, அப்பா ஏதாவது பயன்படுத்திட்டு இருந்தாரா, அந்த டெபிட் கார்டில் இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கு, நீங்கள் அது என்னன்னு செக் பண்ணீங்களா, ஏன்னா இறந்துட்டாங்க, அதுவும் விபத்தில் இறந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை கிளைம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, அதனால போய் பாருங்க அப்படின்னு வந்து சொன்னேன். அவர் செவனேன்னு போயிட்டு இருந்தவர் தாங்க பின்னாடி வந்து இடிச்சு இது பண்ணிட்டாங்க, அவர் இறந்துட்டாரு. இப்போ அதை என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் அவருடைய பேங்க்குக்கு போயிருக்கிறாரு, அந்த பேங்க்ல போய் பேசியிருக்கிறாரு. பேசினதுக்கப்புறம் இந்த டீட்டெயில் நான் எங்கிட்ட கொடுத்த டீட்டெயில் அப்படியே அவர்கிட்டையும் கேட்டிருக்காங்க. அப்புறம் இத்தனை மாசத்துக்குள்ள அவர் இந்த, அதாவது 3 மாசத்துக்குள்ள 90 நாளுக்குள்ள அவர் ஏதாவது அந்த கார்டை யூஸ் பண்ணியிருக்கிறார் அப்படின்றத பார்த்தாங்க. அதே போல அவர் நிறைய டைம் அதை யூஸ் பண்ணியிருக்கிறாரு, ஒரு தடவையா யூஸ் பண்ணியிருக்குன்னு சொல்றாங்களா அந்த Terms & Conditions ல. ஸோ அது மேபி ஒவ்வொரு பேங்க்குக்கும் அது மாறலாம், அதை தான் நீங்க போய் கேட்டுக்குங்கன்னு சொல்றேன் நான். ஓகே, இப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் போய் வந்துட்டு பேசுறாரு, இந்த மாதிரி இது ஹிஸ்ட்ரிலாம் காமிச்சதுக்கப்புறம் டீட்டெயிலாம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்களும் செக் பண்ணிட்டு இன்சூரன்ஸ்க்கான அமௌண்ட் அவருக்கு வந்து கிரெடிட் பண்ணி விட்டாங்க. அவருடைய பையன், அதாவது நாமினி அதில் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதில் கிரெடிட் பண்ணி விட்டாங்களா. ஸோ ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. இதை வந்துட்டு நான் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் சொன்னேன், அதுதான் நான் உங்கள்கிட்டயும் சொல்றேன், ஒரு இன்ஃபர்மேஷன் பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். இதை நீங்க அங்க போய் விசாரிச்சுட்டு நீங்களும் ரிசர்ச் பண்ணிட்டு தான் இதை நீங்க முடிவு அப்படின்றதுக்குள்ளேயே போகணும். தேவன் சொல்லிட்டான் உடனே நேரா பேங்க்குக்கு போ, ஆளை கூட்டு போ, பணம் தரல சண்டை போடுறான் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சரி, ஓகே, ஜோக்ஸ் அபார்ட். அதாவது இது போல ஆப்ஷன் இருந்தது, அந்த இடத்துல அவர் போய் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாரு. இப்போ இதெல்லாம் எப்படி நான் சரி பண்றது, இது எப்படி என்னுடைய ஏடிஎம் கார்டுக்கு இருக்கா அப்படின்றத நான் எப்படி பார்க்கறதுன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். உங்களுடைய வங்கிக்குன்னு ஒரு கஸ்டமர் கேர் இருப்பாங்க. அந்த கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி உங்களுடைய டேட்டா பற்றின டீட்டெயிலாம் கேட்பாங்க. அதை கொடுத்துட்டு நீங்க அந்த டீட்டெயில் அப்படின்றது கேட்கலாம். இந்த கார்டுக்கு ஏதாவது நீங்க இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்களா, அந்த இன்சூரன்ஸ் எதெல்லாம் கவர் பண்ணி வருது, இந்த இன்சூரன்ஸ்க்கான Terms & Conditions நான் எங்க போய் பார்க்கறது அப்படின்ற எல்லாவற்றையுமே நீங்க அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. ஒருவேளை அவங்கள ரீச் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்துல நீங்க அதாவது எந்த பேங்காக இருந்தாலும் சரிங்க, அந்த பேங்க்குக்கு தனியாக சைட் இருக்கும். அந்த சைட்ல Terms & Conditions சொல்லிட்டு privacy policy, Terms & Condition இந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ள போயிட்டு கிரெடிட் கார்டு, அதாவது டெபிட் கார்டு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல இன்சூரன்ஸ் கண்டிப்பா மென்ஷன் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த இன்சூரன்ஸ் அப்படின்றத பாருங்க. ஒருவேளை எனக்கு பார்க்க தெரியல, இல்லை எனக்கு வந்துட்டு அதுல இல்லை, நான் தேடி பார்த்த வரைக்கும் இல்லை அப்படின்னா நீங்க நேரா உங்களுடைய பிரான்ச்சை அப்ரோச் பண்ணுங்க. நேரா பிரான்ச்சுக்கு போங்க. பிரான்ச்சில் போயிட்டு நீங்க இது போல பேசுங்க. சார் இந்த மாதிரி கிரெடிட் கார்டு, அதாவது debit card, credit card credit கார்டுன்னு வருது, இந்த மாதிரி டெபிட் கார்டு இருக்கு, அந்த டெபிட் கார்டுக்கு இன்சூரன்ஸ் இருக்குன்றாங்க, எனக்கு இன்சூரன்ஸ் இருக்கா, எவ்வளோ போட்டிருக்காங்க, என்ன மாதிரி இருக்கு, எனக்கு எவ்வளோ கிளைம் ஆகும், என்ன மாதிரி இதுக்கெல்லாம் கிளைம் ஆகும் அப்படின்ற எல்லாத்தையும் நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்க அடுத்தது ஏதேனும் ஒரு விஷயங்கள் நடக்கும் பொழுது நீங்க இதை கிளைம் பண்ணிக்கலாம். ஏங்க சும்மாவே போறதுக்கு அந்த பணம், ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இன்சூரன்ஸ் போட்டு கிளைம் பண்ணாம விட்டதுலேயே பல்லாயிரம் கோடிகள், பல்லாயிரம்ல பல லட்சம் கோடிகள்னு வேற சொல்றாங்க, பட் எக்ஸாக்ட்லாம் தெரியல, அவ்வளோ கோடிகள் அப்படின்றது வேஸ்டா மூலையில கிடக்குதுன்றாங்க. அதனாலதான் சொல்றேன். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த Terms & Conditions இதெல்லாம் பார்க்கறதே கிடையாது. நம்ம சாதாரண ஒரு மொபைல் வாங்குறோம், இல்லை ஏதாவது ஒரு ஃபுட்டு சாப்பிட போறோம் அப்படின்னாலே நம்ம என்ன செய்யறோம், அந்த கடையில 10 ரிவ்யூ பண்றோம். நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, இந்த மொபைல் எப்படி இருக்கும், அது எப்படி இருக்கும், இந்த ஃபுட்டு எப்படி இருக்கும், இந்த மொபைல் ரிவ்யூ அவங்களுடைய தளத்துலையும் நம்ம போய் பார்க்குறோம். அதுக்கப்புறம் இந்த மொபைல் யாராவது வாங்கியிருக்காங்கன்னா அவங்கள்ட்டையும் நம்ம போய் பார்க்குறோம், ஏ குடுறா அவன் மொபைலை பார்த்து தரேன்னு வாங்குறோம். அதுக்கு அடுத்தது இதை பற்றி அவனா வீடியோ போட்டிருக்கானா, ரிசர்ச் பண்ணி வீடியோ போட்டிருக்கானா அப்படின்றத அதையும் போய் நம்ம பார்க்குறோம். மொபைல் அப்படின்றது வாங்கினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நமக்கும் உள்ள வந்துட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் வாங்கிட்டாலும் 7 நாள் கழிச்சு அது ஏதாவது ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, சர்வீஸ் சென்டர் தான் தூக்கிட்டு ஓடிட்டு இருக்கணும். ஆனால் பேங்க் அப்படின்றது நம்மளுடைய பணத்தை அதில் போட்டு வைக்கிறோம். அதே சமயம் ஒரு லோன் அப்படின்றது நம்மளுடைய கேஒய்சி டாக்குமெண்ட், முக்கியமான ஆவணங்கள் எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட கொடுக்குறோம். அப்ப இதுல நம்ம எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றத நம்ம யோசிக்கிற மாதிரி கிடையாது. நம்மன்னு சொல்றேன்னா நானும் அதெல்லாம் பண்ணல, முதல்லலாம் பண்ணல. இப்ப எனக்கு அது தெரிஞ்சிருக்கு அது அப்படின்றதுனாலதான் ஸோ இவ்வளவு தூரம் உங்கள்கிட்ட வந்துட்டு தொண்டை தண்ணி போக கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். தயவு செஞ்சு அதெல்லாம் போய் பாருங்க. நிறைய பேர் புரிதல் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை பயன்படுத்தி நிறைய பெரிய பெரிய கம்பெனிலாம் இன்னும் பெரிய பெரிய கம்பெனியா மாறிக்கிட்டே வருது. அதனாலதான் சொல்றேன். ஓகே காய்ஸ், ஆக்சுவலி வந்துட்டு நம்ம லோன் தொடர்பாகவும் சரி, பேங்கிங் தொடர்பாகவும் சரி, இனி தொடர்ந்து எக்கச்சக்கமா வரப்போகுது. இப்ப லோன்னா லோனுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு லோன் தான். ஆனா அந்த லோனு கூட என்னென்ன இருக்கு, இசிஎஸ் இருக்கு, இநாச் இருக்கு, இ மேண்டேட் இருக்கு, ஆட்டோ டெபிட் இருக்கு, சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமா நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. இப்போ லோனுனாலே கிரெடிட் லைன் இருக்குது, கிரெடிட் கார்டு இருக்குது, பிசினஸ் லோன் இருக்கு, பர்சனல் லோன் இருக்குது, ஹோம் லோன் இருக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமா நிறைய இருக்கு இல்லைங்களா? அதே போலதான் இந்த மாதிரி வந்துட்டு அதுக்குள்ள இருக்கக்கூடிய டீட்டெயில், அதுக்குள்ள இருக்கக்கூடிய இன்டெப்தான விஷயங்கள் அப்படின்றத இனி நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பார்க்க போறோம் நம்மளுடைய விடி தமிழ்ல.
பேங்கிங், லோன், அப்புறம் வந்து கவர்மெண்ட் என்னென்ன அப்டேட் கொண்டு வராங்களோ அந்த அப்டேட் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு உங்களுக்காக கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். நான் தயவு செஞ்சு நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நிறைய பேர் Subscribe பண்ண பார்க்குறீங்க, மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற Subscribe button மட்டும்தான். பட் எனக்கு அதை பண்ணீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனல் அப்படின்றது கிடைக்கும். ஓகே காய்ஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.